இந்த நாளுக்குரிய வேத வசனம் யாத்திராகம புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். அப்போது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன். என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்மை பெயர் சொல்லி அழைத்த ஆண்டவருடைய கண்களிலே நமக்கு இந்த நாளில் கிருபை கிடைத்து நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, உம்முடைய கண்களிலே எங்களுக்கு கிருபை கிடைக்க பெற்றிருக்கிறபடினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே எங்களை ஆசீர்வதியும். உம்முடைய தெய்வீக சமாதானமும் சந்தோஷம் மகிழ்ச்சியும் எங்களை வழிநடத்தியருள வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். மாறா கர்த்தருடைய பிரசன்னம் எங்களை தாங்கட்டும், பராமரிக்கட்டும், போஷிக்கட்டும். இயேசுவின் மூலமே நல்ல பிதாவே, ஆமேன்.